நம்ம திருப்பூர்லிங்க ஒரு ஏழ்நூறு அடி ரோடு பேஸ் கொண்ட ஒரு மூணு ஏக்கர் பூமி விலைக்கு வந்திருக்குங்க. இது எடுத்து வியாபாரமாக விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் பிரித்து விற்கிறதுக்கு நல்ல பூமி தாங்க. இல்லை முதலீடாக வாங்கி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது நல்ல பூமி தாங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர்லேருந்து தாராபுரம் ரோட்லிங்க, அவினாசி வளையத்துக்கு அடுத்ததாக வர்ற வஞ்சி வளைய பிரிவிலிருந்து கிழக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா தெற்கு மேற்கு கார்னர் பூமி அந்த பூமி வருதுங்க. பூமி சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு தவறும் இல்லாமல் நல்ல பூமியாக இருக்குங்க இது உங்களுக்கு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சைட் போட்டிருக்காங்க. அங்கே லேஅவுட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா அனுசரித்து விலையை வாங்கலாங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு நேரில் வாங்க. பூமியை நேரில் காட்டுறேன். வேறு ஏதோ நம்மளுக்கு இடம் வாங்கணும் இல்லை நம்ம இடம் விற்கணும்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரோங்க.